வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நடை நகை மதிப்பீடும் அதன் நுட்பங்கள்ல கேடினா என்ன, சிடினா என்ன. ஓகே, கேடி வந்ததுக்கான காரணம் என்ன, சிடி வந்ததுக்கான காரணம் என்ன, முதல்ல அதை பார்த்துருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நகை மதிப்பீடில் இன்றைக்கி வந்து நம்ம நிறைய சம்ஸை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த கேடி, சிடி, அதுக்கப்புறம் வந்து ஒரு கேடியை வந்து எப்படி சதவீதமாக மாற்றுறது, ஒரு சதவீதத்தை எப்படி கேடியாக மாற்றுறது, இதை பற்றி இந்த கிளாஸில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த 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 இது சொல்லிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு sums போகிறோம். தங்கத்தின் தூய்மையை எப்படி அளவிடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கேரட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒரு தங்கம் வந்து மண்ணுலேருந்து அப்படியே எடுக்கும்போதே வந்து நமக்கு சுத்த தங்கமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் துகளாக தான் கிடைக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் துகளாக இருக்கிறது எல்லாமே தூய தங்கம் தான். அது வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதை உருக்கிறப்ப அந்த காற்றில் இருக்கிற அந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் சேர்ந்து அது வந்து கெட்டித்தன்மையாக மாறும். அந்த கெட்டித்தன்மையாக மாறுறதுல பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் வந்து இம்ப்யூரிட்டியாக இருக்கும். அது இம்ப்யூரிட்டி சேர்ந்த பிறகு தான் அது வந்து அந்த பாராகவே மாறும், துகள்லேருந்து பாராகவே மாறும். ஸோ அதனால் வந்து ச அந்த தங்கத்தோட அந்த பாரோட சுத்த சதவீதம் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்போது புள்ளி தொண்ணூத்தொம்போது சதவீதம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதை அடிப்படையாக கொண்டு அதை எப்படி அளவிடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தங்கத்தை வந்து அந்த பாரை வந்து இருபத்தி நாலு பாகங்களாக பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? அதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு இதில் கொடுத்துருக்காங்க. இது நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண பாயிண்ட் இங்கே இருக்கு பாருங்க. மண்லேருந்து எடுக்கிறது ஹண்ட்ரட் சதவீதம் இருக்குது, அதை வந்து இருபத்தி நாலு பாகமாக பிரிக்கிறாங்க. ஓகே, இது வந்து இன்னும் நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். இந்த மாதிரி தர தரத்தை பிரிக்கிறாங்க இல்லையா, இந்த பிரிக்கிற அந்த தரத்தை அந் அந்த வந்து ஒரு பதினெட்டு ரேக் இருக்கும், சாரி இருபத்தி நாலு ரேக் இருக்கும். அந்த ரேக்கில் தான் எந்த குவாலிட்டி தங்கமோ, இப்போ வந்து அந்த அந்த கோல்டு பாரில் இருபத்தி நாலுமே சுத்த தங்கம், இருபத்தி நாலுமே தூய தங்கம் அப்படின்னா இருபத்தி நாலாவது ரேக்கில் வைப்பாங்க. அதாவது வந்து நம்ம வந்து அப்போ அந்த காலத்துலலாம் வந்து இந்த பண்டமாற்று முறை தான் பண்ணி ப பயன்படுத்திட்டு இருந்தோம். அந்த சந்த இப்போ அந்த கோல்டோட சதவீதத்தில் அதாவது வந்து இருபத்தி நாலு அந்த பார் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு பார் கம்மியாக இருக்குது, ஒரு பாரில் வந்து கலவை இருக்குது, மீதி மீதி இருக்கிற இருபத்தி மூணு பாரும் வந்து தூய தங்கம்னா அது இருபத்தி மூணாவது ரேக்கில் வைப்பாங்க. இதே நாலு பாரில் வந்து கலவை தங்கம் இருக்குது, அதேமாதிரி வந்து தாமிரம், செம்பு, அது மாதிரி ஏதோ ஒன்று அந்த தங்கத்தில் கலந்துருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதை வந்து எத்தனாவது ரேக்கில் வைப்பாங்கன்னா இருபதாவது ரேக்கில் வைப்பாங்க. நாலு போச்சுன்னா எவ்வளோ, இருபதாவது ரேக்கு. அதுதான் காலப்போக்கில் ரேக் அப்படின்றது வந்து கேரட்டு அந்த கப்பல்லாம் வணிகம் பண்ணி எடுத்துகிட்டு வரப்ப அதோட குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி அந்த ரேக்கில் வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதுதான் சொல்லியிருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு நாட்டில் கிடைக்கிற தங்கத்தை பரிசோதித்து அதோட சரியான அடுக்கில் அந்த ரேக்கில் வச்சு நாட்டுக்கு கொண்டு வராங்க. அந்த நா அந்த ரேக்குன்றது தான் வந்து என்னவா மாறுது, கேரட்டாக மாறுது அப்படின்றது விஷயம் சொல்லியிருக்காங்க. கேரட் அப்படின்ற அதுக்கப்புறம் அது கேரட்டுன்றது ஒரு முத்திரையாகவே கொண்டு வந்துப்பட்டிருக்கு. ஆனால் இங்கிலாந்துலேயும் ஆசியா துணைக்கண்டத்துலேயும் இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை போன்ற நேரத்தில் வெளிநாட்டுகளில் கேரட் அப்படின்றாங்க, நம்ம வந்து காரட் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகே, ஏன்னா முத்திரையிடப்பட்டது. இப்போது வந்து எப்படி சீல் போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேடி அப்படின்னு முத்திரை பண்ணுறாங்க. அப்படின்னா twenty two K nine one six அப்படின்ட்டு முத்திரையிடப்படுறாங்க. அதுதான் நம்ம சொன்ன பாயிண்ட்டு இங்கே வந்து மென்ஷன் ஆயிருக்கும். இந்த எல்லோ கலர் பாக்ஸ் வந்து ஒரு கோல்டு பார்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த கோல்டு பிஸ்கெட்டுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் வந்து இருபத்தி நாலு பாக்ஸாக பிரிச்சிருக்காங்க. அந்த இருபத்தி நாலுமே சுத்தமாக இருக்குன்னா எல்லாமே கோல்டன் கலரில் இருக்கும். சரி, சப்போஸ் வந்து ஏ ஒரு சதவீதம் மட்டும் செம்பு இருக்குது, அந்த இருபத்தி நாலில் ஒரு சதவீதம் மட்டும் செம்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மீதி வந்து இது இருபத்தி மூணு கேரட் தங்கம். அதில் வந்து ஒரு பர்சன்டேஜ் வந்து செம்பு, வெள்ளி, துத்தநாகம் இந்த மாதிரி வந்து கலவை இருக்கும். இப்போ இதோட குவாலிட்டி எவ்வளோ இருக்கும் அப்படின்னு இது வந்து ninety nine point nine percentage. First twenty four கேரட்ன்றது வந்து ninety nine point nine percentage. இதே வந்து டுவெண்ட்டி த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி ஃபைவ் பாயிண்ட் எயிட். இந்த டுவெண்ட்டி ஃபோர் கேரட் வந்து கோல்டு காயின்ஸு, பிஸ்கெட்ஸ் இதெல்லாம் சேர்த்துக்க. இதே டுவெண்ட்டி த்ரீ கேரட்டில் மோதிரம், காப்பு அந்த மாதிரி செய்வாங்க. இதுலலாம் ஆரம் செஞ்சால் கரெக்டாக பிச்சிடும். ஓகேவா, அது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால இதில் மோதிரம், காப்பு அதெல்லாம் செய்வாங்க. இதே டுவெண்ட்டி டூ கேரட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டு மடங்கு செம்பு, வெள்ளி, துத்தநாகம் அப்படி இருக்கும். இதில் வந்து எல்லா வகையான நகையும் செய்வாங்க. இதில் தான் அந்த பிரிண்ட் இருக்கும். நம்ம எல்லா கோல்டு ஜுவல்ஸ்லேயும் எடுத்து பார்த்தீங்கன்னா twenty two K nine one six அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதே இருபது கேரட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாலு மடங்கு செம்பு, வெள்ளி, துத்தநாகம் இருக்கும். இதில் வந்து சுத்த தங்கம்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு புள்ளி மூணு சதவீதம். இந்த இதர மற்ற உலோகங்கள் வந்து பதினாறு புள்ளி ஏழு. இது எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு நம்ம அப்படியே நெக்ஸ்ட் போய் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்படியே வந்தீங்கன்னா அப் டு வந்து ஃபோர்டீன் கேரட் வரையும் கொடுத்துருப்பாங்க நமக்கு. ஓகேங்களா, ஃபோர்டீன் கேரட் வரையும் கொடுத்துருப்பாங்க. ஓகே, இப்போ சம் பார்க்க போகிறோம் வாங்க. இப்போ வந்து தங்கத்தோட தூய்மையை எப்படி சொல்கிறாங்கன்னா கேரட் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இந்தியாவில் வந்து ஸ்டோன் வெயிட்டை தான் வந்து காரட் அப்படின்னு சொல்கிறாங்க. கேடி என்பது தங்கத்தின் தூய்மையை குறிக்கும் சொல் அப்படின்றது தான். கேட்டினா என்ன? தங்கத்தோட தூய்மையை குறிக்கிறது. தூய்மை அப்படின்றத வந்து வேறு எப்படிலாம் சொல்லலாம்? ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து எவ்வளோ தூய்மையாக இருக்குது, எத்தனை சதவீதம் தூய்மையாக இருக்குது, எத்தனை பர்சன்டேஜ் தூய்மையாக இருக்குது, அந்த தங்கத்தோட தரம் என்ன, அந்த தங்கத்தோட டச் என்ன, அந்த தங்கத்தோட மச்சம் என்ன, இதெல்லாம் வந்து தூய்மையை குறிக்கிற சொல். சிடி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா தங்கத்தில் அந்த கற்கள்லாம் வைக்கிறாங்கல்ல, அந்த கற்களோட எடையை குறிக்கும். இங்கே ஏன் ஜாதி கற்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நவரத்ன கற்கள் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து ஜாதி கற்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கேட்டியோட மதிப்பு எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா four point one six six அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இருபத்தி நாலு இன்ட்டு ஃபோர் சிக்ஸ் சிக்ஸ் போட்டிங்கன்னா ninety nine point nine nine வரும். இதுதான் அந்த இருபத்தி நாலு பாக்ஸுக்கான ரீசன். ஓகேவா, ஒன் கேட்டின்றது எப்படி கண்டுபிடிக்கணும்னா ஹண்ட்ரட் டிவைடட் பை டுவெண்ட்டி ஃபோர்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. அதோட value four point one six six. ஒரு பாரோட வேல்யூ, ஒரு பாரில் இருபத்தி நாலு பாக்ஸஸ் இருக்கும். அந்த இருபத்தி நாலு பாக்ஸஸில் ஒரு பாக்ஸோட வேல்யூ வந்து four point one six six அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா, இது கேடி. இதே சிடி அப்படின்னு ஜாதி கற்கள் நம்ம படித்தோம் இல்லையா, அந்த கேரட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேரட்டுன்றது வந்து இரநூறு மில்லிகிராம் இருக்குங்க. இதே ஒரு சீட்டுன்றது வந்து இரநூறு மில்லிகிராம் இருக்குது. ஒரு கேரட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு சென்ட். ஒரு சென்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மில்லிகிராம். ஓகேவா? இது இது வந்து கொஞ்சம் வந்து டேட்டாவை மனப்பாடம் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் sums போடுறப்ப. ஓகேவா? சுத்த தங்கம் அப்படின்றது வந்து இருபத்தி நாலு கேரட். அதில் வந்து எந்த ஒரு ஆபரணமும் செய்ய முடியாது. ஆபரண தங்கம்ன்றது வந்து இருபத்தி ரெண்டு கேரட். ஓகே, இருபத்தி ரெண்டு கேரட்னா அதோட சதவீதம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டி ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கேடிஎம்ட்டு மென்ஷன் பண்ணுறது இதனால தான். இருபத்தி ரெண்டு into four point one six six அப்படின்ட்டு மல்டிபிள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ninety one point six value கிடைக்கும். இதெல்லாம் வந்து நம்ம இப்போ ஏற்கனவே பேசினது தான். நூறு சதவீதம் மண்ணில் துக்கலாக தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் பாயிண்ட் ஒன் கலவை வந்து அந்த அலாய் சேர்றதுனால தான் நமக்கு தங்க கட்டியோ தங்க பிஸ்கெட்டோ தங்க பாரோ நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஆபரண தங்கத்தில் எவ்வளோ தாமிரம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி மூணு சதவீதம் வந்து தாமிரம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கேட்டிலேருந்து இருபத்தி நாலு கேட்டிக்கு அதோட வேல்யூ எழுதியிருக்கும். ஒரு கேட்டின்றது மதிப்பு வந்து four point one six six. இதே ரெண்டு கேட்டி அப்படின்னா அதை ரெண்டால் மல்டிபிள் பண்ணோம். இதே இருபத்தி நாலாவது கேட்டியில் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூத்தொம்பது புள்ளி தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ். இது வந்து ninety nine point nine nine அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். ஐஎஸ்ஓ ஸ்டாண்டர்டில் ஐஎஸ்ஓ இருக்கு இல்லையா, இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் ஃபார் ஆர்கனைசேஷன், உலக வர்த்தக அமைப்பகம்ல இந்த அஞ்சு இந்த அஞ்சு வகை இந்த ஆறு வகையான தங்கத்தை வந்து நல்ல குவாலிட்டியாக விற்கலாம் அப்படின்றது இந்த ஸ்டாண்டர்டெல்லாம் விற்கிறதுக்கு ஐஎஸ்ஓவில் பெர்மிஷன் இருக்குது. என்னென்ன ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் கேடி விற்கலாம், டுவெண்ட்டி டூ கேடி விற்கலாம், டுவெண்ட்டி ஒன் கேடி விற்கலாம், அதுக்கப்புறம் எயிட்டீன் கேடி விற்கலாம், ஃபோர்டீன் கேடி, அப்புறம் நைன் கேடி. நம்ம இந்தியாவில் என்ன விற்றுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேடி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேல்யூலாம் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே இருந்துச்சுன்னா அந்த ரவுண்ட் ஆஃப் வேல்யூ மாதிரி எழுதியிருப்பாங்க. ஓகேவா? இந்த பர்சன்டேஜ் வேல்யூ எப்படி வந்துச்சுன்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா nine K T into four point one six six அப்படின்ட்டு மல்டிபிள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வேல்யூ கிடைக்கும். ஐஎஸ்ஓவில் ஒரு ஆறு வேல்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பிஐஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய தர கட்டுப்பாட்டு நிறுவனம். இது வந்து இன்டர்நேஷ்னல், அதாவது வந்து உலகளவில் இந்த இந்த ஆறு கேட் இந்த ஆறு தங்கையோ தங்க நகையோட அந்த மதிப்பில் விற்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிஏஎஸ்ன்றது இவங்க வந்து ஒரு ஆறு அளவுகள் சொல்லியிருக்காங்க. இருபத்தி நாலு கேடி விற்கலாம், இருபத்தி மூணு கேடி விற்கலாம் தமிழ்நாட்டில். ஓகே, தமிழ்நாட்டுன்ற இந்தியாவில் இருபத்தி ரெண்டு கேடி விற்கலாம், இருபது கேடி, பதினெட்டு கேட்டு, பதினாலு கேடி. ஓகேங்களா? இது ரெண்டுத்துக்கும் ஒன்று டிஃப்ரென்ஸ் வரும், மீதி எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு நாலு, அதாவது வந்து ரெண்டு ரெண்டு வேல்யூவாக இன்க்ரீஸ் ஆகும். அதை தான் இப்படி எழுதி வச்சுருக்கேன். இதை வந்து நீங்கள் மல்டிபிள் பண்ணலாம். இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது கேடி வரையும் விற்கலாம். ஆனால் இந்தியாவில் வந்து ஒம்பது கேடிலாம் விற்கக்கூடாது, பதினாலு கேட்டியோட நிறுத்திக்கணும். ஓகேவா? இதை வந்து ஃபோர் பாயிண்ட் ஒன் சிக்ஸ் சிக்ஸோட மல்டிபிள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வேல்யூ கிடைக்கும். இதை ரவுண்ட் ஆஃப் பண்ணி இங்கே போட்டிருப்போம். Okay, fifty eight point thirty டூன்றது fifty eight point fifty, seventy four point ninety எயிட்ன்றது seventy five percentage அந்த மாதிரி மாற்றி எழுதியிருப்பாங்க. ஓகே, வேறு எதுவும் விஷயம் இல்லை.
சரி, உலக நாடுகளில் ஒவ்வொரு நாடுகள்லையும் பயன்படுத்தும் தங்க கேட்டியோட மதிப்பு அந்த சதவீதத்தோட பார்த்தோம். சரி, அமெரிக்காவில் ட பத்து கேடி யூஸ் பண்ணலாம், பதினாலு கேடி. இங்கிலாந்தில் ஒம்பது கேடி வரையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஜெர்மனியில் எட்டு கேடி, போர்ச்சுகல்லாம் பத்தொம்போது புள்ளி ரெண்டு கேடி வரையும் தான் யூஸ் பண்ணணும். இந்தியாவில் அதிகமாக யூஸ் பண்ணுறது இருபத்தி ரெண்டு கேடி, அரபிக் நாடுகளில் இருபத்தோரு கேடி. அதனால தான் வந்து அரபிக் கண்ட்ரிஸ்லாம் வந்து இந்த கேடி வந்து கம்மியாக யூஸ் பண்ணுறதுனால என்ன நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்குன்னா, நகை வந்து அவ்வளோ நல்லா டிசைன்டாக இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் அருந்தெல்லாம் போகாது, நல்லா திடமாக இருக்கும். ஏன்னா அதிக அளவு மற்ற கலவை கலக்கிறதுனால தெம்பு, செம்பு, அந்த மாதிரி துத்தநாகம், வெள்ளி அந்த மாதிரிலாம் கலக்கிறதுனால தங்க நகை வந்து ரொம்ப வலிமையாக இருக்கும். ஓகே, இத்தாலியில் பதினெட்டு கேடி வரையும் கலக்கலாம். சரி, ஓகே. இப்போது உலக சந்தையில் கிடைக்கும் இந்த சுத் சுத்தமான தங்க பிஸ்கெட்லாம் இருக்குல்ல, அதுக்கு வந்து ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு பேர் இருக்குது. ஓகே, பத்து டோலா அப்படின்றது வந்து ஒரு கண்ட்ரியில் விற்கிறாங்க. பத்து டோலானா அதோட எடை வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பதினாறு கிராம், நூற்றி பதினாறு கிராம் தொண்ணூத்தொம்பது புள்ளி அது எல்லாமே ninety nine percent hundred percent வந்து ஷுர். ஓகேவா? ஒரு பவுண்டு விற்கலாம். ஒரு ஒரு சில ஊரில் ஒரு பவுண்டுன்னு சொல்லுவாங்க, ஒரு சில ஊரில் ஒரு ஷேருன்னு சொல்லுவாங்க, ஒரு சில ஊரில் ஒரு அவுன்ஸுன்னு சொல்லுவாங்க, ஒரு சில ஊரில் ஒரு ட்ராய் அவுன்ஸ் அப்படின்றது சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் அதோட எடையோட வலி வந்து நம்ம ஊரில் இது ஒரு பவுண்டு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி மூணு ஆறுநூறு கிராம். ஒரு ஷேர்ன்றது வந்து இரநூத்தி எண்பது கிராம். ஒரு அவுன்ஸுன்றது வந்து இருபத்தெட்டு புள்ளி முப்பத்தஞ்சு கிராம். ஒரு ட்ரை அவுன்ஸுன்றது வந்து முப்பத்தொன்று புள்ளி நூற்றி நாலு கிராம். இதெல்லாம் கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் உங்களால் sums போட முடியும். ஒரு ஷேர் ஆனது இவ்வளோவா மாறி இருக்குது, அதோட விலை எவ்வளோ அப்படின்னு கொஷின் வரும். ஒரு ஷேர்னால் இரநூத்தி எண்பது கிராம்ன்றது ஞாபகம் வச்சுருக்கணும். இதெல்லாம் நீங்கள் வந்து ஸ்டாட்டிக் டேட்டா ஞாபகம் வச்சுக்கணும். இப்போது இப்போ வந்து இங்கே ஒரு சம் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு கேடி கொடுத்துருவாங்க, பதினஞ்சு கேடி. அதை சதவீதமாக எப்படி மாற்றுறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். கொடுக்கப்பட்ட கேட்டியோட வேல்யூ எவ்வளோ? பதினஞ்சு. ஒரு கேட்டியின் மதிப்பு எவ்வளோ வந்து நாலு புள்ளி ஒன்று ஆறு ஆறு. இப்போ பர்சன்டேஜை தானே கன்வெர்ட் பண்ணுறோம். Fifteen into four point one six six is equal to sixty two point forty nine. இதே பதினெட்டு கேடியை சதவீதமாக மாற்றினோன்னா பதினெட்டு into four point one six சிக்ஸ்னா seventy four point ninety eight. இதை ரவுண்ட் ஆஃப் பண்ணி செவன்ட்டி ஃபைவ். இது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும். இருபது கேட்டியை சதவீதமாக மாற்றோம்னா இருபது இன்ட்டு நாலு புள்ளி ஒன்று ஆறு ஆறு போட்டால் நமக்கு eighty three point thirty two. இதை ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து இந்த பின்னாடி இருக்கிற வேல்யூ வந்து ரொம்ப நியர்பை அபோவ் ஃபைவ்க்கு மேலே இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் வேல்யூ போட்டுக்கிறாங்க, பிலோ ஃபைவ் கீழே இருந்துச்சுன்னா அதோட ப்ரீவியஸ் வேல்யூ போட்டுக்கிறாங்க. ஓகேவா? Eighty three point three zero. இந்த சம்மெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக ஈஸியாக புரியும். டுவெண்ட்டி டூ கேட்டினா twenty two into four point one six six எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்து nine one ninety one point six. Okay, இந்த இந்த கொஷினுக்கு உங்களால் ஆன்சர் பண்ண முடியுமா பாருங்கள். தேர்ட்டி டூ கேட்டியை சதவீதமாக மாற்றுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா நம்ம அவசரமாக thirty two into four point six சிக்ஸ்லாம் போடக்கூடாது. ஏன்னா கேட்டியோட மதிப்பு வந்து அப் டு எது வரையும் தான் போட முடியும், இருபத்தி நாலு கேட்டி வரையும் தான் போட முடியும். ஒரு தங்கத்தை ஃபோர் பாயிண்ட் ஒன் சிக்ஸ் சிக்ஸ்ன்னு பிரித்தா அதாவது வந்து சதவீதம் வந்து நூற்றி முப்பத்தி மூணு புள்ளி முப்பத்தோரு சதவீதம் வருது. மேக்ஸிமம் சதவீதம்னாலே நூறு சதவீதம் மட்டும்தான். ஓகேவா? இதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா இந்த மாதிரி கொஷின் கொடுத்து செக் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து இதை வந்து சதவீதமாக மாற்ற முடியாது, மதிப்பு இல்லைன்னா நீங்கள் ஆன்சர் டிக் பண்ணணும். ஓகே, ஒன் மார்க்கில். ஓகே, இப்போ பர்சன்டேஜை கேடியாக மாற்றுறது. இவ்வளோ நேரம் கேடியை பர்சன்டேஜாக மாற்றிருந்தோம், இப்போ பர்சன்டேஜை கேடியாக மாற்றுறது. கேடியை எப்படி மாற்றலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எயிட்டி பர்சன்டேஜை எப்படி கேடியாக மாற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, K T is equal to eighty பர்சன்டேஜ்னா eighty divide by four point one six சிக்ஸ்னால் அதோட வேல்யூ என்ன? K T value nineteen point two. Okay, இதே செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எப்படி மாற்றலாம்? Seventy five divided by four point one six சிக்ஸ்னால் எத்தனை பர்சன்டேஜ், எத்தனை கேடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயிட்டீன் கேடி வரும். ஓகே, இதுதான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்க இந்த விஷயம் தான் நம்ம இப்போ ஏற்கனவே பார்த்துட்டோம். ஃபஸ்ட்டு இதை வச்சு தான் எக்ஸ்பிளைன் பண்ணோம். இந்த தங்க நகை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட தன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடர் மஞ்சள் நிறம், அணு எண் எழுபத்தொம்போது, அடர்த்தி வந்து பத்தொம்போது புள்ளி முப்பத்தி ரெண்டு, உருகு நிலை ஆயிரத்தி அறுபத்தி நாலு. இது கரையும் தன்மை எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் is to three ராஜ திராவகத்தில் கரையும். அடர் நைட்ரிக் அமிலம் மற்றும் அடர் ஹைட்ரோகுளோரிக் அமிலம். ஒரு அவுன்ஸ் வந்து ஒரு அதாவது வந்து தங்கத்தை வந்து எப்படி தகடாக்குறாங்க, மெல்லிசாக ஷீட் ஆக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அவுன்ஸ் இருபத்தெட்டு கிராம் இருந்தால் முந்நூறு சதுர அடி வரையும். ஓகே, ஒரு ரூம் அளவுக்கு மெல்லிசாக தகடாக்க மாற்ற முடியும். கம்பியாக்கும் தன்மை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு அவுன்ஸ் இருபத்தெட்டு கிராம் இருந்தால் தங்கத்தை வந்து பார்த்திங்கன்னா எட்டு மீ மீட்ரு வரையும் நல்லா இழுத்துட்டே போகலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மென்படல மூடல் அப்படின்றது வந்து தங்கத்தில் ஏ இருக்கவே இருக்காது. ஏன்னா தங்கம் வந்து எந்த ஒரு அமிலத்தாலும் கரையாது, ஒன்றுமே ஆகாது தங்கம். அதனால் வந்து மெல் மென்படல மூடல்ன்றது வந்து எதுவுமே கிடையாது. அப்படியே நெக்ஸ்ட் அப்படியே கீழே வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட பயன்பாடு. தங்கத்தோட தயாரிப்பில் ஏழு சதவீதம் டாலரு, முப்பத்தேழு சதவீத சாரி தங்க தயாரிப்பில் ஏழு சதவீத டாலர் தயாரிப்பிலும், அதுக்கப்புறம் முப்பத்தேழு சதவீதம் வந்து ஒரே நிமிஷம் முப்பத்தேழு சதவீதம் காசு மற்றும் பதக்கங்கள் தயாரிப்பு, அதுக்கப்புறம் ஒம்பது சதவீதம் வந்து மின்னணு சாதனங்கள் தயாரிப்பிலும், ஆறு சதவீதம் இதர தயாரிப்புக்கும் ஓ பயன்படுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படியே கீழே வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விண்வெளி வாகனத்தில் வந்து தங்கத்தில் வந்து நிறைய கோட்டிங் வந்து தங்க முலாம் வந்து பூசப்பட்டிருக்கும். ஏன்னா அது வந்து ஒரு சிறந்த மின்கடத்தியாகவும் வெப்பக்கடத்தியாகவும் இருக்கிறதுனால. அதுக்கப்புறம் கண்ணாடி தயாரிப்பில் வந்து க தங்கத்தை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா அது வந்து வெப்பத்தை அதிக வெப்பமாக இருந்தால் அது அலோவ் பண்ணாது, ரொம்ப குளிர்ச்சியாக இருந்தாலும் அதை வந்து தடுக்கிறது வந்து கண்ணாடியில் வந்து ஒரு ஒரு நல்ல விஷயம். அதுக்கப்புறம் இந்திய பொருளாதாரத்தில் தங்கத்தோட பங்கு வெளிநாட்டு வர்க்கத்தில் வ வர்த்தகத்தில் பண பரிமாற்றத்துக்கு தங்க இருப்பு அப்படின்றது வந்து ஒரு அடிப்படை காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
பொருட்களின் நிலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளும் ஒன்று லிக்விட், சாலிட், கேஸ்ன்னு நம்ம படிச்சிருக்கோம். அதில் எதுக்குமே வந்து கோல்டு வந்து ரியாக்டே ஆகாது. அதுதான் இந்த விஷயம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு திட நிலையில இருந்த பொருள் ஒரு வாயு நிலைக்கு மாறுது. அதுக்கு நேரடியான எக்ஸாம்பிள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கற்பூரம். இது வந்து ஒன் மார்க்கில் கேட்க சான்ஸ் இருக்குது, நீங்கள் அப்படியே பார்த்துக்கலாம். இப்போ இதுவும் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ரேக்கு, கேரட்டு ஏன் வந்தது, அதுக்கப்புறம் இந்த பார் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். மேக்ஸிமம் இருபத்தி நாலு கேடி வரையும் தான் மென்ஷன் பண்ண முடியும். ஒரு கேடியோட மதிப்பு four point one six six. அப்படியே இது எல்லாமே பார்த்தாச்சு நம்ம. இதோட நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆ இந்த புக்கில் வந்து sums கொடுத்துருப்பாங்க. அந்த சம்ஸை வந்து கேரட் அளவிடும் முறைனா four point one six six வந்து தூய்மையான carat twenty four into four point one six six வந்து ninety nine point ninety eight. இது வந்து நம்மளோட டேபிள் நம்ம ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அது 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 அப்படியே பர்சன்டேஜ் மல்டிபிள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வேல்யூ கிடைக்கும். ஓகே, இப்போ வந்து தங்கத்தோட வகையும் தன்மையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தங்கம் எப்பயுமே தங்கம் வந்து நல்லா அழுத்தமான மஞ்சள், அடர்த்தியான மஞ்சள், டார்க் எல்லோயிஷ் கலராக தான் இருக்கும். இதே வந்து பார்த்திங்கன்னா இந்த எயிட்டீன் கேடி எல்லாம் இருக்கு இல்லையா, எயிட்டீன் கேடி அதை அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சு சதவீதம் தங்கம், பதினஞ்சு சதவீதம் வெள்ளி, பத்து சதவீதம் செம்பு, இந்த மாதிரிலாம் போட்டு கலக்கிறப்ப அதோட வந்து அந்த இழைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஆசிட் கீசிட் சேர்த்தோன்னா அது வந்து ரியாக்ட் ஆகி என்ன கலரில் இருக்கும், வெள்ளை கலராக மாறும். ஓகேவா? தங்கத்தோட குவாலிட்டி கம்மியாக கம்மியாக அந்த அடர் மஞ்சள்ன்றது வந்து ரொம்ப கம்மியாயிட்டே வரும். ஓகே, இந்த பிஐஎஸ் சதவீதம் பிஐஎஸ் அதாவது வந்து இந்தியா ஸ்டாண்டர்டில் என்ன மொத்தம் இந்த ஆறு வேல்யூ சொன்னோம், பதினாலு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு. அதே மாதிரி இந்த கேரட் க கணக்கிடும் முறையும் பார்த்தோம். ஓகே, பழங்காலத்தில் வைரம் மற்றும் ரத்தன கற்களை வந்து குன்றின் மணி என்ற விதையை பயன்படுத்தி எடையினை அளந்து வந்தனர். அதாவது வந்து வைரத்தையும் ரத்தன கற்களையும் எடை போடுறதுக்கு இந்த சைடு நம்ம கல் வைப்போம் இல்லையா, வெயிட் கல், அதுக்கு பதிலாக குன்றின் மணி அப்படின்ற விதையை வச்சு வெயிட் பண்ணாங்க, வெயிட் போட்டாங்க அப்படின்றத இது வந்து சொல்லியிருப்பாங்க. இப்போ வந்து இந்த ஒரு அவுன்ஸ்னால் எவ்வளோ வேல்யூ, ஒரு ட்ராய் அவுன்ஸ்னால் எவ்வளோ வேல்யூ, ஒரு பவுன்னா எவ்வளோ வேல்யூ, ஒரு ஷேர், ஒரு டென் டோலானா எவ்வளோ வேல்யூ, இது எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். நம்ம சொன்ன மாதிரி இதை வந்து மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். ஓகே, ஒரு ஸ்டாண்டர்ட் கோல்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம இந்தியாவில் எப்படி எட்டு கிராம்ன்றது வந்து ஒரு பவுன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தங்கத்தில் நம்மளோட அளவீடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எட்டு கிராம் ஒரு பவுனு, ஏழு கிராம் வந்து முக்கால் அரை பவுனு, ஆறு கிராம் முக்கால் பவுனு, அஞ்சு கிராம் வந்து அரை அரை அரைக்கால் பவுனு, நாலு கிராம் அரை பவுன், மூணு கிராம் கால் அரைக்கால் பவுன், ஏ ரெண்டு கிராம் கால் பவுன், ஒரு கிராம் அப்படின்னா அரைக்கால் பவுன், ஐநூறு மில்லி அரை கிராம், நூறு மில்லி ஒரு குண்டுமணி தான் நூறு மில்லி. பி இப்போது பிஐஎஸ் பார்த்தோம், ஐஎஸ்ஓ ஸ்டாண்டர்ட் கொடுத்துருக்காங்க. இவங்க தான் நை நைன் கேடி வரையும் வரும். நம்மளது வந்து ஃபோர்டீன் கேடி. அமெரிக்காவில், இங்கிலாந்தில், ஜெர்மனியில், போர்ச்சுகீஸில், அரபிக் கண்ட்ரீஸில், இந்தியாவில், இத்தாலியில் எந்த ஒவ்வொரு நாடுகள்லையும் பயன்படுத்தும் தங்க கேரட்டோட அளவு. நம்ம வந்து டுவெண்ட்டி டூ கேரட் போயிட்டுருக்கோம். இதுவும் ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியாச்சு. இந்த ஃப்ர இந்த சம்மும் வந்து இந்த புக்கில் இருக்கிற அஞ்சு சம்மு. இது ஒன்றும் இல்லை, கேடியை வந்து சதவீதமாக மாற்றணும்னா ஃபோர் பாயிண்ட் ஒன் சிக்ஸோட மல்டிபிள் பண்ணணும். இதே சதவீதத்தை வந்து கேடியாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட்டால் டிவைட் பண்ணி, so four point one six சிக்ஸுன்ற வேல்யூவால் divide பண்ணிங்கன்னா உங்களுக்கு எத்தனை கேடின்றது வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், செகண்ட் லெசன் முடிச்சாச்சு. Thank you.